வணக்கம் வியாபார நண்பர்களே. எடை குறைக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம வெளி மாநிலத்துலேருந்து பூண்டு எடுத்துன்னு வரோன்னா கம்பல்சரி வந்து ஒரு 400 கிலோ ஒரு 300 கிராம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து இயற்கையானது தான். ஏன்னா வெயிட் லாஸ் ஆகிறது வந்து ஒரு பொருளை இன்னும் தரமாக்கும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வேணுன்ட்டே ஏற குறைக்கிறதும் இருக்குது. ஒரு புது வியாபாரி போகிறாங்க வெளி மாநிலத்துக்குன்னா ஒரு டன் எடுக்கிறாங்கன்னா ஒரு 50 கிலோ குறைச்சிருவாங்க. 50 கிலோ குறையும் போது அவங்களுக்கு 50 கிலோன்றது ஒரு 10,000 ரூபா சம்பாரிச்சு கொடுக்கும். உங்களுக்கு 50,000ன்றது உங்களுக்கு 10,000 இழப்பு ஏற்படுத்தி விட்ரும். அதனால் எப்பவுமே கூட யாராச்சும் கூட்டிகிட்டு போய் எடுக்கிறது நல்லது. நீங்களே தனியாக போய் புதுசாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போய் தனியாக எடுக்காதீங்க. நிறைய சிக்கலை ஏற்படுத்துவீங்க. உங்களுக்கு என்ன மார்க்கெட் நிலவரம், அது இங்கே எடுத்துகிட்டு வந்து சேர்றதுக்குள்ளே எப்படி நம்ம சேர்க்கணுன்றதெல்லாம் தெரியாமல் இருக்கும். நிறைய ஒரு ஒரு இடத்துலையும் அடி வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது ஓரளவுக்கு நல்ல அனுபவம் இருக்கணும். கூட போய்ட்டு எடுத்து பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் எடை குறையும். இப்போ கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வியாபாரிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ போட்டு கஸ்டமர் விற்கிறாங்கன்னு வச்சுங்க, டேரெக்ட் சேலில் 900 கிராம் தான் இருக்கும், 800 கிராம் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி உங்கள்கிட்ட எடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. ஏன்னா அவங்க வீட்டில் எடுத்துன்னு போய் எடை வச்சு பார்த்தாங்கன்னா 800 கிராம் இருந்துச்சுன்னா நம்மளை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸே கெட்டு போய்டும். இன்னொரு நாளைக்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க மாட்டாங்க. அதனால் ஓரளவுக்கு நியாயமாக நடந்துக்குங்க. தெருவில் போகும்போது ஒரு கேஜி வந்து கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்து பழகுங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லா வளருவீங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் 100 கிராம் 200 கிராம் அடிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நாள் சம்பாரிச்சு போயிடுவீங்க. இன்னொரு நாள் வந்து அந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அது நிறைய பேர் பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் டேரெக்டாக போய்டுங்க. நீங்கள் டேரெக்டாக போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்லாம் வராது. நீங்கள் எடை குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் மக்களுக்கும் டேரெக்ட் சேலில் நல்லா ஒரு கிலோ வந்து போட்டு கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு தொடர்ந்து உங்கள்கிட்ட வாங்குவாங்க. நீங்கள் டேரெக்டாக எடுக்கும்போது இதெல்லாம் நடக்காது. நீங்கள் மண்டியில் போய் லோக்கலில் எடுக்கும்போது உங்களுக்கு வேறு வழி இல்லாமல் சில தவறுகள் பண்ண நேரிடும். டேரெக்டாக எடுங்க. நன்றி, வணக்கம்.